இது உண்மையிலே நல்ல பெஸ்ட்டாக சொல்கிறேன். தம்பி இந்த சேனலில் R4 vlogல உண்மையிலே
இப்போ இனி என்ன மறக்க மாட்டீங்க?
நிச்சயமா.
எப்போ என்ன கண்டாலும் தம்பி என்ற ஒரு ஞாபகம் ஒன்று இருக்குமில்ல. ஒன்மணல்லடா புர்றா சும்மா
நிச்சயமா இருங்கப்பா. இந்த கடின உழைப்புக்காக கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு
சமயத்தில் உங்களுக்கு வணக்கம் மற்றும் ஒரு காலையில் சந்திக்கல சந்தோஷம். இந்த காலையில் வந்து என்னத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு 16ஆம் தேதி Thavakaran வியூவோட வந்து ஒரு ஷொப் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த ஷொப்புக்கு வந்து போகிறதுக்காக வந்து முதல் நாளே வந்து நம்ம வந்து யாழ்ப்பாணத்துக்கு பயணம் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கிளிநொச்சியில் இருக்கோம். கிளிநொச்சியிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு இன்றைக்கு 15ஆம் தேதியை வந்து வெளிக்கூட போகிறோம். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து அவருக்காக வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த கிஃப்ட் என்னன்னு சொல்லி வந்து ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அது அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வாருங்க. அப்பதான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் அவரோட போய்த்து அவரோட பேசி சில சில கேள்விகள் எல்லாம் வந்து அவர்கிட்ட கேட்கறதுக்கு இது எல்லாத்தையும் கதைச்சு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ ரொம்பவுமே சுவாரஸ்யமா இருக்க போது தொடர்ச்சியா வந்து காணொலியை பாருங்க. சும்மா நார்மலா வந்து யாழ்ப்பாணம் போய்த்து அவரை வந்து மீட் பண்ணிட்டு வர்றது மட்டும் இல்லாம வந்து யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு ஹேர் கட் பண்ணிட்டு அப்படியே வந்து ஃபிலிம் ஒன்று பார்க்க போகிறோம். நைட்டுக்கு வந்து என்ன படம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து 3 BHK, அதாவது 7 மணி ஷோவுக்கு வந்து படத்தையும் பார்த்துட்டு அப்படியே வந்து யாழ்ப்பாணத்துல என்னோட ஃப்ரெண்டை விட்ட வந்து தங்கிட்டு நாளைக்கு காலையில வந்து கடை ஓப்பனிங்குக்கும் போயிட்டு வந்து டிரெக்டா வந்து ரிட்டர்ன் அப்புறம் கிளிநொச்சிக்கு வந்து சப்போர்ட் வந்து சரியான குறைவா இருக்குது. அதில் வந்து மறக்காம காணொலியை வந்து முழுமையா பாருங்க. இவரான் மிஸ்டர் குஞ்சுமணி ரெக்னோ அவர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிஃப்ட் வந்து பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணி கிட்டத்தட்ட முடிய போகுது. ரெக்னோ அவர் கைவரிசையை காட்டி கொண்டிருக்காரு. R4 vlog. இப்போ வந்து இதை வந்து கையில் எடுத்துட்டு நாங்கள் வந்து Thavakaran view அவங்களோட கடைக்கு வந்து போகிறோம். இப்போ அவர் வர சொன்னது பின்னேரம், நம்ம இப்போ போகிற டைம் எல்லாம் முடிஞ்சதா தெரியல. ஓகே, ரெடி ஆயிது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாவோட வந்து ஃபேஷன் கடைக்கு வந்து வந்து வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு அவருக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற கிஃப்ட்டை வந்து கொடுக்க போகிறோம். அப்படி கொடுக்குற டைமில் வந்து அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் வந்து அவரோட வந்து சில சில விஷயங்கள் வந்து கதைக்க வேண்டியிருக்குது, சில சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு, எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கொள்ளலாம். வந்து காணொலி வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க உள்ளுக்குள்ளே வந்து போகலாம்.
வாங்க வாங்க.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் நல்ல சுகமாக இருக்கிறேன்.
வணக்கம். எப்படி சுகம்?
நீங்கள்?
நாங்கள் வந்து R4 vlog சொல்லி சொந்த பார்த்துருக்கீங்களா?
தெரியும், பார்த்துருக்கோம்.
ஓகே, சந்தோஷம்.
நான் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 1 லட்சம் ஃபாலோ சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு முன்னுக்கேருந்தே சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட நீங்கள் இந்தியா போன டைம், அந்த ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்தியா போன டைம்லேருந்து யூடியூப் சேனல் பார்த்து கொண்டு வரேன்.
அப்ப இருக்கு. ஓகே. ஆ பார்க்குறீங்க.
அப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்து நான் படித்து கொண்டு இருந்தேன்.
ஆ ஓகே.
நாங்கள்லாம் வந்து இங்கே யூனிவர்சிட்டி காலேஜில் படித்து கொண்டு இருந்தது. அப்போ இருந்தே வந்து உங்களோட வீடியோஸ் பார்த்தாலும் அப்போ நானும் செஞ்சேன். நான் இடையில தெரியும் நான் செய்கிறது திருப்பி விடுறதுன்னு சொல்லி போயிட்டு இப்போ முன்னு கதை இப்போ நிறைய பிஸியாக இருப்பீங்கன்னு தெரியும் எங்களுக்கு.
ஆ ம் இல்லை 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 சரி, உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி.
அதுக்காக தான் நான் நாளைக்கு வந்து குழப்பக்கூடாதுன்றதுக்காக முன்னுக்கு வந்தது. ஒரு சின்ன ஒரு ப்ரெசன்ட் ஒன்று சர்ப்ரைஸாக.
ஏன் இதெல்லாம்?
இது வந்து என்னென்னு சொன்னான்னா, இப்போ நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் செய்கிறோம்னு வைங்களேன்.
ம் ம்
இப்போ நீங்களாம் ஸ்டார்ட்டில் வந்தாங்க, நான் விட்டு தான் இடையில.
ம்
இப்போ செய்கிறார்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறார்கள் கொஞ்சம் பேர் இருக்கீங்க.
நிச்சயமா.
அப்போ இது வந்து ஒரு காசுன்ற விஷயத்தை தாண்டி சின்ன ஒரு சர்ப்ரைஸ்.
ம் சர்ப்ரைஸ்.
அது கொஞ்சம் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு நம்மளோட பக்கம் இருந்தோண்டு ஒரு கொஞ்சம் அக்காவையும் கூப்பிட்டீங்கன்னா கொஞ்சம்
அப்படியா? கூப்பிடுறா சங்கவி
வணக்கம்.
கிஃப்டோட வந்திருக்கிறேன் அங்க.
அங்கே ஒரு இல்லை புதுசாக இல்லை, ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு கொஞ்சம் யோசிச்சிருக்கீங்க.
என்ன புதுசா கிஃப்ட்?
ரெண்டு பேரும் பாருங்கள்.
R4 vlog.
நம்மளும் ஒரு சின்ன ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
சரி, அப்படி இல்லை, யாருமே இங்க வந்து சின்ன பெருசுன்னு இல்லை.
இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
எதிர்பார்க்கிறேன் உண்மையான இது வந்து எதிர்பார்க்கிறேன்.
உண்மையில நானும் எதிர்பார்க்கல திடீர்னு எனக்கு அப்படி சர்ப்ரைஸா இருக்கு.
அண்ணாவோட காய்ச்சி நான் நேற்று வாட்ஸ்அப்பில்.
ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஓபன் பண்றதா?
நீங்கள் இப்போ பாருங்களேன், அது எப்படி இருக்கீங்க ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
நீங்க தான் வாய்ஸ் மெசேஜ் போட்ட நீங்க.
இல்லை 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 இல்லை, அண்ணாக்கு டெக்ஸ்ட் போட்டேன் நான்,
டெக்ஸ்ட் போட்டுட்டா?
ஆ
ஸ்க்ரீன்ஷாட் போட்டு.
ஓகே ஓகே ஓகே, ஓபன் பண்றதா?
சரி உடச்சி பாருங்கள். நீங்கள் தான்
கடவுளே, சந்தோஷம் உங்களோட இருந்தது.
வடிவேலம் பேக் பண்ணி கொண்டு வந்துருக்கிறேன்.
ரொம்ப அப்படியா?
அவரான் பேக் பண்ணால். இவர் இங்கே தான் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் நீங்க கிளிநொச்சி தான்.
நான் மட்டக்களப்பு சொந்த இடம், கிளிநொச்சியில் ஒர்க் பண்ணுறது.
ஓகே ஓகே. ஆனா உண்மையிலே கிளிக்கட்டாது
கிளிங்க கிளிங்க, இதை நம்ம ஏதாவது வைக்க போகிறோம்.
கிளிக்க மேடம் இல்லை
இல்லை ஒரு லவ்வர் ஒன்று கொடுத்தா கொஞ்சம் இதை எடுத்து வைப்போம் வேறையா.
எனக்கு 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 இல்ல, அது கிளிக்க மனசு இல்லை. ரெண்டாவது அன்பா அதான் இஞ்சி வேறுங்கப்பா.
வடிவா பேக் பண்ணி அன்பா தந்திருக்கிறோம். அதை எங்களோட கடை வீடியோ.
ஒரு வித்தியாசம் மாதிரி இருக்கணும்ன்றதே ஒரு இது ஒன்று ஒரு
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உண்மையில. நான் இதை எதிர்பார்க்கல இப்படி எங்கட கடையின் பேர் போட்டு
இது இல்லை. இதையும் அப்படி ஓப்பன் பண்ணிடுங்க. ஒரு சின்ன ஒரு ஒன்று இருக்கு, ஒரு இதையும் ஓப்பன் பண்ணிடுங்க வழியில், இதையும் கிழிச்சிது ஒரு அதான் மெயின் கான்செப்ட்.
கடை லோகோ அந்த பேர்.
கொஞ்சம் வித்தியாசம்.
அதுவும் நாங்கள் இதுல வந்து கவனிச்சீங்களா? நாங்க வீடியோல சொன்ன அந்த இதோடய
ஓ அதே அந்த நாங்கள் அந்த கடை வீடியோ வந்து அனௌன்ஸ் பண்ணினாங்க, அதே இதில் அப்படியே செஞ்சிருக்கிறோம்.
இதுல வந்து
ஏன்னா அதை எப்படி செய்யணும் ஃபுல்லாக அந்த வீடியோ நானே ஒரு 2-3 நேரம் பார்த்துருப்பேன் நினைக்கிறேன்.
அப்படியா?
இல்லை ஃபுல்லாக இல்லை, சுற்றி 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 திருப்பி திருப்பி எடுத்து பார்த்துருப்பேன்.
இல்ல இல்ல, எனக்கு உண்மையிலே
இது இப்போ நான் உங்களோட சப்ஸ்கிரைபர் தானே, அப்போ வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர்ன்றதை காட்டுற மாதிரியும் உங்களுடைய பேரை வந்து சர்ச் பண்ணுற மாதிரி, இது நம்மளோட ஸ்டூடியோவில் R4 vlog Profile வர மாதிரியும் உங்களோட கடை ஓப்பனிங்.
ம் ம் பேரை வந்து சர்ச் பண்ணி பார்க்குறது R4 vlog. நிச்சயமாக எங்களோட சொந்தங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க நினைக்கிறேன். கட்டாயம் நீங்கள் R4 பிளாக்குக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உண்மையிலே ஒரு யூடியூப் சேனலை வந்து கொண்டு போகிறதுன்றதை விட கஷ்டம்ன்றது தெரியும். அது தொடர்ச்சியாக நல்லபடியான காணொலியை செய்கிறோம்.
அது வந்து
R4 பிளாக்குக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ உங்களோட அன்புக்கு.
நன்றி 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 நன்றி
ஆனால் இதில் வந்து உயிரோட்டமாக இருக்குன்னு சொல்லலாம். என்னென்னா எங்களோட சேர்ந்த யூடியூப் சேனல் அதோட சேர்ந்த இந்த கடையும் அந்த பிரதிபலிக்கிற மாதிரி செய்திருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம்.
அக்கா. ஏன்னா சொல்ல வருவீங்களா?
ரொம்பவே நன்றி. R4 vlog வந்து கட்டாயம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க கனவோட நிச்சயமா.
எல்லாருமே ஒரு கனவோட தான் வந்து யூடியூப் வந்து தொடங்குவீங்க. இப்போ நாங்களும் வந்து ஒரு கனவோட தான் யூடியூப் வந்து தொடங்கி வந்து நல்லபடியாக வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
அதே மாதிரி நீங்களும் கட்டாயம் நல்லபடியாக கொண்டு போவீங்கன்னு நம்புகிறோம்.
நன்றி.
நம்புறோம். சந்தோஷம். வாங்க கடைக்கு.
சரி சுற்றி.
இது என்னடா ஓபன் பண்றோம் நாளைக்கு, ஆனால் வருகை வந்து 2 நாளா
ஓ ஓ
2 நாள் இருக்கிறபடியா
சந்தோஷம். அதே பெரிய ஒரு அந்த அன்புன்றது கிடைக்குது.
எல்லாருக்கும் கிடைக்காது. நான் அது நுழைந்தாப்ப ஒவ்வொரு ஆள்ற அந்த இதுகளை பொறுத்து தான் அது வந்து கிடைக்கும்.
கிடைக்குது.
அக்காட குழந்தைத்தனமான பேச்சு வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும், அதான் உண்மை.
அதான் உண்மை.
அந்த இதுக்கு நிறைய பேர் இப்போ உங்களையும் தாண்டி அக்காவுக்கு ஃபேன்ஸ் கூட இருக்குது உண்மையிலே.
அக்கா ரொம்ப கூட இருக்கு நிச்சயமா.
என்னென்னா அந்த அவங்களோட வயசுக்கு இல்லாமல் ஒரு குழந்தை பிள்ளைத்தனம் அது வந்து அது உண்மையில எல்லாருக்குமே தெரியும்.
குழந்தை பிள்ளை தானக்கா.
அது
ம்
அது வந்து அதான் இந்த இயல்பு.
நிறைய பேருக்குள்ள வந்து இயல்பு, அது விலங்கு.
இயல்பு இயல்பு அதான். ம் ம் ம்
சிலாக்கள் அந்த நடிப்பு தன்மை ஒன்று இருக்குமில்ல, வீடியோ கேமராவுக்கு முன்ன கொஞ்சம் நடிக்கிற அப்படி இல்லை உங்களோட அது உண்மையிலே விளங்குது.
நிச்சயமா.
அந்த இதுக்கு நிறைய அடிமை இருக்குது. சுற்றி பார்ப்போம், பார்த்துட்டு கொஞ்சம் உங்களோட கதைக்கணும், கொஞ்சம் கதைப்போம்.
கதைப்பா கதைப்பா வாங்க.
எல்லாம் வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து கடையை வந்து சுற்றி பார்க்கலாம். சுற்றி பார்த்து வந்து நாளைக்கு 16ஆம் தேதி அண்ணாவோட கடை வந்து ஓப்பனிங். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் வந்து இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்களா இருந்தால் வந்து கட்டாயம் வந்து நாளைக்கு வாங்க, வந்து வந்து இங்கே வந்து பர்ச்சேசிங்லாம் செய்யலாம். நாங்களுமே வந்து இப்போ வந்து பர்ச்சேசிங் செய்கிறதுக்கு தான் பிளான். சாரி, நாளைக்கு பர்ச்சேசிங் பண்ணுற பிளானில் தான் இருக்கோம். கிளிநொச்சிலேருந்து வந்தது இன்றைக்கு முதல் நாளே வந்தாச்சுன்னா அவங்களோட வீட்டை நைட்டுக்கு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு உங்களோட கடை ஓப்பனிங்லாம் முடிஞ்சுது.
நாளைக்கு வேற கடை வேற. சந்தோஷம்.
அப்படியே கிளிநொச்சிக்கு ஒர்க்குக்கு வந்து திருப்பி போகலாம்னு சொல்லி கடையை வந்து சுற்றி காட்டலாம். கட்டாயம் வீடியோ பார்க்குறார்கள் நாளைக்கு வந்து கடை திறப்புலாக வாங்க. என்னண்ணா கட்டாயம் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர்
வாங்க கட்டாயம் நிச்சயமா. உண்மையிலே எனக்கு இந்த கடதிறப்புலா இப்போ இந்த இதில் என்ன கதைக்கிறேன்டா, எனக்கு இந்த கடதிறப்புலான்றதை தாண்டி கிளிநொச்சியிலிருந்து வந்து இவ்வளவு அன்பு தந்ததான் எனக்கு பெரிய விஷயம் மொழிய. எனக்கு இப்போ இந்த விஷயம் வந்து பெரிய விஷயம் எனக்கு படையில.
இல்லை, நாங்கள் ஒரு 3 நாளைக்கு முதலே இவருக்கு சொல்லியாச்சு, இப்படி ஒரு இது ஒன்று இருக்குது, டேட்டை பார்த்து நான் சொல்லுவேன், 2 பேரும் போவோம்னு சொல்லி.
ம் நிச்சயமா. ம் சந்தோஷம் ப்ரோ உண்மையிலே.
அப்போது நாங்கள் ஒரு டீம் R4ன்ற ஒரு 4 பேர் பொடியங்கள் சேர்ந்து, ஓ 4 2 பேர் தான் அந்த 6ன்றது நான் செய்கிறது படியாக.
ஒரு டீம் அதான் R4. ஓகே. ம் ம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறீங்க.
இவரும் இன்னும் 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ட்ரிப் வீடியோஸுக்காக செய்தது ஸ்டார்டிங்கில் சக்ஸஸ் இல்லாத சும்மா வ்ளாகிங் போய் கொண்டு இருக்கோம்.
ம் இந்த லோகோ இந்த ஆர் நடுவில் ஸ்டார் இருக்கிறது என்ன?
எதுவுமே இல்லை. நான் ChatGPTயில் வந்து சும்மா போட்டு வந்து கிரியேட் பண்ணது.
நல்லா இருக்கு அந்த அது நல்லா இருக்கு. அது
அப்போ அதை சேஞ்ச் பண்ண தேவையில்லைன்னு சொல்லி அப்படி ரெகுலராக அப்போ டிஷர்ட்லையும் போட்டாச்சு, நீ யூடியூப்லையும் போட்டாச்சு.
நல்லா இருக்கு. உண்மையிலே எனக்கு ரொம்ப இந்த கணத்துல வந்து மெய்சிலுக்கிற விஷயம்டா, தூர இடத்துல இருந்து வந்து எங்களுக்கு இவ்வளவு ஒரு சந்தோஷத்தை தரீனம்ன்றதான் ரொம்ப சந்தோஷம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாண்ணா, என்னென்னு நாங்கள் அப்போ எங்களுக்கு ஒரு முன்மாதிரி, நீங்கள் ரோல் மாடல் சில விஷயங்கள் சொல்லுவாங்களா.
நிச்சயமா.
இப்போ நாங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறோம். நாங்கள் எனக்கு வந்து யூடியூப் மெயின் இல்லை.
ம்.
இப்போ நான் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் செய்கிறது.
ம். ம்.
இப்போ யூடியூப் ஒரு இதுன்றக்குள்ளே இப்போ இவங்கள மாதிரி வரணுமென்றால் இது ஒன்றிருக்கீங்களா, 371K subscribers gain பண்ணுறன்றது சின்ன விஷயம் இல்லை.
ம். ம்.
ஏன்னா நான் எனக்கு 1400 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது.
நிச்சயமா. ம். ம்.
ஸ்டார்ட்டில் வரக்குள்ளான்னு நினச்சிட்டு சிம்பிளாக எடுக்கலாம் சப்ஸ்கிரைபர்.
ம். ம்.
நம்ம வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்ச ஃபேஸ்புக்கில் 5000 ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
ம். ம். நிச்சயமா.
சும்மா நார்மலாக வரும்னு நினச்சேன்.
ம்.
அப்படி இல்லை.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களுமே வீடியோ வந்து நல்லா இருந்தால் பிடிச்சிருந்தா தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க.
ம். நிச்சயமா.
இப்போ எத்தனை பேர் அன்பை வந்து நீங்கள் சம்பாதிச்சு வச்சிருக்கிறதால இப்படி ஒரு இது வந்திருக்கின்ற உண்மை
ம். அது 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 நெச்சால் வாழ்க்கையில ஈடு ஒன்றும் சொல்லல, அந்த வார்த்தைக்கு ஈடு இணை இல்லைன்னு சொல்லலாம். உண்மையிலே அந்த நீங்க வந்த கணத்துல இருந்து எனக்கு இப்ப மட்டும் அதைத்தான் நான் சொல்றேன். என்னடா, அந்த எனக்கு நாளைக்கு கடத்திறப்புலான்றதை தாண்டி ஒரு தூர இடத்துல இருந்து வந்து எங்களை வந்து என்கரேஜ் பண்ணினோன்றதுக்கு அந்த உணர்வு பெருசு, அவ்வளோ.
இப்போ நாங்கள் எதிர்பார்த்தது என்னன்னா அது எங்களுக்கு கிடைக்குதில்ல.
ம். ம்.
இப்போ அண்ணாக்கு ஒரு சந்தோஷம் கொண்டு வரணும், நம்ம கொடுக்குறது ஓகே, அவரை அக்செப்ட் பண்ணி அந்த ஒரு கன்செப்ட் நம்மடது அவங்களுக்கு வந்து பிடிக்கணும்னு எதிர்பார்க்க மாட்டார்கள்.
நிச்சயமா. ம். ம். நிச்சயமாக.
அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டுன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கும் வந்து சந்தோஷம்.
ம். நிச்சயமா.
நாளைக்குமே கட்டாயம் இப்போ டைமுக்கு வருவோம், வந்து எல்லாம் பேசி இது செஞ்சு கதைப்போம்.
சந்தோஷம். ம். வருவோம். வாங்க வாங்க வாங்க. ம்.
நீங்கள் வேலையில் பாருங்கள், நாங்கள் வந்து சும்மா ஒரு எடுத்துட்டு கதைப்போம் என்ன.
சரி, வீடியோ எடுக்க போறீங்களா அப்படியே? ஓகே ஓகே, எடுங்க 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 எடுங்க.
ஆ ஓகே. வந்து உண்மையிலே அண்ணாவோட ஒரு கதைக்கிற விதமாக இருக்கட்டும், அவர் வந்து எப்படி சொல்கிறது, உண்மையிலே ஒரு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ணால் வந்து அவங்க பெரிய ஒரு செலிப்ரிட்டி மாதிரி வந்து பெரிய சீன் போட்டு கொண்டு தெரிவாங்க. அப்படியானது இப்போ பப்ளிக்காகவே நான் சொல்கிறேன். நிறைய பேர் இருக்காங்க கதைக்கிறப்போ வந்து ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் இல்லை, அப்படி இப்படி எல்லாம் வந்து இருக்கிற டைம் எங்களை மாதிரி யூடியூபர்ஸை வந்து மதித்து அவர் வந்து வரவேற்கிற விதம் வந்து உண்மையிலே வந்து எங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. என்னத்துக்காக நாங்கள் இப்படி செஞ்சோமோ அது வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகின மாதிரி இருக்குது. ஏன்னா ரெக்கணும் ஓகே தானே, உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. இப்படி ஒரு புதுசாக வந்து யூடியூப்பில் இருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிற டைமில் வந்து கட்டாய மக்களாகிய நீங்கள் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். கட்டாயம் நாளைக்கு வாங்க, நாங்களும் வந்து வருவோம். இன்னும் பாராக்கள் நிறைய பேர் வந்து நாளைக்கு மீட் பண்ணலாம். எல்லாத்தையும் வந்து அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு முதல்ல வந்து கடைகளை வந்து சுற்றி பார்க்கலாம். மெயினாக வந்து பார்த்தா வந்து கேர்ள்ஸுக்கு தான் கூடுதலாக இருக்குது உடுப்பு. உடுப்புண்டாலே வந்து கேர்ள்ஸுக்கு தானே வந்து. அப்போ அதில் வந்து கேர்ள்ஸ் வந்து இங்கே வந்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளாக இருக்கட்டும், பெரியாக்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு பிடிச்ச வகையில் வந்து உடுப்புகள் எடுக்கலாம். நாளைக்கு ஓப்பனிங் இருக்கின்றதால வந்து சில எவ்வளோ ஆஃபர்களும் கொடுக்கலாம். எல்லாத்தையும் வந்து அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள். அதுக்கு முன்னுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ அண்ணாட சேனலில் பார்க்குற ஆட்களாக இருக்கட்டும், நம்மளோட சேனல் பார்க்குற ஆட்களாக இருக்கட்டும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்கள். அப்போ தான் திருப்பி திருப்பி சொல்கிறது போல் வந்து ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நாங்கள் R4 vlog R4 vlog.
என்ன பேர் உங்களோட?
இதில் கூட இந்தியா ஷர்ட்டும் அதே மாதிரி ஸ்ரீலங்கா ஷர்ட்டுகளும் இருக்குது.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஷர்ட்டுகள், இந்தியா ஷர்ட்டுகள் ஒரு ஒரு மாடலாக சும்மா வச்சுக்கிறோம். இது வந்து கூடுதலாக பெண்களை கவர் பண்ணுற மாதிரி தான்.
ம்
பெண்களுக்கு பிடித்த ஆடைகளை தான் நாங்கள் வச்சுக்கிறோம்.
யாராச்சும் லவ் பண்ணுறார்கள் இல்லாட்டி கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ப்ரொப்போஸ் பண்ண போகிறீங்கன்னா வந்து எடுக்கலாம் கொடுப்பீங்க வந்து.
எடுக்கலாம். அப்போ அப்படியான ஆடைகளை வச்சுக்கிறோம். எல்லாமே ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. எல்லாத்துக்குமே இந்த அடித்த விலையிலிருந்து 20% டிஸ்கவுண்ட்
டிஸ்கவுண்ட். அப்போ என்ன ஓப்பனிங்க்கா கொடுத்துருக்கீங்க?
ஓப்பனிங்காக கொடுத்துருக்குறோம். வார வெள்ளி மட்டும்.
வெள்ளிக்கிழமை மட்டும். வெள்ளிக்கிழமை மட்டும் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட் இருக்குது.
அப்போ கட்டாயம் வந்து இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
ஓகே, இந்த ஷர்ட்டு ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல் ஷர்ட் வந்து இது 900 ரூபா.
ஆஹா.
இந்த ஷர்ட்டு
900 ரூபா.
இது offer போடாம 900 ரூபா.
இந்த ஷர்ட்டு வந்து offer போடாமல் 900 ரூபா
900 ரூபா. இப்போ இதில் உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் கொண்டு வருமா உங்களுக்கு?
டிஸ்கவுண்ட் இருக்கு.
உண்மையிலே வந்து 900 ரூபாய்க்கு டிஷர்ட் எடுக்கிறன்றது இப்போ கஷ்டம்.
கஷ்டம்.
இந்த காலத்தில் 900 ரூபா எப்படியுமே 1500 2000 தான் சும்மா நார்மல் குவாலிட்டி.
இப்போ இது இங்கே இது ஒவ்வொரு ஒரு வேரியன்ட்ல வச்சுக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இது டபுள் பிரிண்ட்,
ம்
இது வந்து பேக் பிரிண்ட் இருக்கு, இதுலேயும் வந்து பிரிண்ட் இருக்கு.
ஆ ஆ
இது வந்து
normal.
Double print
Right right.
1150 ரூபா வந்து அடிச்சிருக்கிறோம். ஆனால் இதுலேருந்து 20%
1150லேருந்து 20% டிஸ்கவுண்ட் வந்து வர.
டிஸ்கவுண்ட் இருக்கு.
அப்படியும் 900 ஜம்ப இருந்தது.
ம்
அதே மாதிரி இங்கே இந்தியன் ஷர்ட்டு இது பார்த்தீங்கன்னா அசிட் போஸ் ஷர்ட்டு.
ஆ கொஞ்சம் திக்கான இதுனா நல்ல துணி, நல்ல மெட்டீரியல்,
இப்படியான ரெண்டான திக்கான துணி, நல்ல துணி. இந்த டகி இதுன்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 3500 ரூபா. உங்களுக்கு தொட்டு பார்க்க தெரியும் இந்தியன் உடுப்பு.
நல்லா இருக்குது. இந்தியன்
இது இப்போ என்னடா இலங்கை உடுப்புகளுக்கும் இந்தியன் உடுப்புகளுக்கும் வித்தியாசம் இருக்கு.
நிறைய வித்தியாசம்
வித்தியாசம் இருக்குது,
அதில் வந்து ஃபீல் பண்ணினா தான் தெரியும்,
எங்களுக்கு இந்தியா இலங்கை உடுப்பு வந்து அவ்வளவு எங்களுக்கு தெரியாது.
நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆனால் இப்போ நாங்கள் கடையில் நாங்கள் நடத்துறவங்க எங்களுக்கு வந்து அதில் நல்ல நிறைய வித்தியாசம் தெரியுது.
அதில் வித்தியாசம் தெரியுது.
எல்லாம் இந்தியாவும் இலங்கையிலையும் கூடுதலாக என்ன வித்தியாசம்னு சொன்னால் இந்திய உடுப்பு வந்து கிணவாலம் பாவிக்கும்.
அவ்வளோ நாம் பாவிக்கும்
பாவிக்கும். அதான் ஒரு அதைத்தான் நாக்கள் எல்லாரும் சொல்லி
ஒரு 6-7 வருஷம் கூட பாவிக்கும் ஒரு உடுப்பு.
நம்மள என்ன நடக்கும், சாயம் போகும், அந்த பிரச்சனை நிறைய இருக்குது.
அந்த
இப்போ அடுத்தது நிறைய ஸ்டொக் வர இருக்குது, என்ன வந்து ஒன்று இருக்குது,
வேற வந்து ஒன்று இருக்கு. இரவும் வருது. அதே மாதிரி நாளைக்கு திறப்பு விழா ஆண்டும் வருது.
வருது.
அடுத்தடுத்த 3-4 நாள் தொடர்ந்து
இப்போ நாளைக்கு எப்படியுமே ஃபுல் க்ரௌடாக இருக்கும் உங்களுக்கு வந்து. வெள்ளிக்கிழமை மட்டும் offer இருக்குது, offer இருக்குது.
வெள்ளிக்கிழமை மட்டும் offer இருக்குது.
கட்டாயம் வந்து அதுக்குள்ளேயே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆஃபரை யூஸ் பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்கிறதுக்கு பாருங்கள். இப்போ மெயினாக வந்து இப்போ கேர்ள்ஸுக்கு தானா இது என்ன மாதிரி என்ன பிளான்?
இந்த இந்த கடையின் நோக்கம் வந்து ஃபேமிலி தான். ஆனால் கேர்ள்ஸுக்கு தான் அதிகமான உடுப்புகளை
அது ஃபேமிலின்றது உங்களோட லோகோவிலே வந்து காட்டியிருக்கீங்க.
தெரியும்.
ஒரு ஃபேமிலியாக வந்தாங்கன்னா சின்னாக்களுக்குமா கூடிய மாதிரி இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு கான்செப்டில் தான் லோகோ டிசைன் பண்ணியிருக்கீங்க.
ஃபேமிலியாக வந்து உடுப்படுத்திட்டு போகிறாங்க. நிச்சயமா. ம்
ஆனால் இப்போ அதில் இன்னொன்று கொமெண்ட் செக்ஷனில் அந்த வீடியோவுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு நிறைய இங்கிலீஷில் வந்து நீங்கள் போட் வச்சதால் அது ஒரு இது மாதிரி போகுது.
ம் ம் ஆடியன்ஸ். ஆ
அதை என்ன மாதிரி பார்க்கிங்க நீங்கள், என்ன விளக்கம் அது?
அது நாங்கள் என்னன்னு யோசிச்சேன்டா, கொஞ்சம் இதோட நிற்காமல் அடுத்த இதுக்கும் போகிறதுக்காகத்தான் அப்படியான ஒரு இதை வச்சிருக்கிறேன். இங்கே ஆங்கிலத்தில் பேர் வச்சக்கான ஒரு காரணம்
ஓ ஏன்டா அப்படின்னா
இது எப்படின்னா, இப்போ நாங்கள் கணக்க தமிழ் பேரை யோசித்தது, அந்த தமிழ் பேரை வந்து நாங்கள் பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யணும்.
ம் ம்
அப்போ அந்த பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யக்க அப்ரூவல் இல்லை, எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு.
ம்
எங்களுக்கு பிடிச்ச பேர்கள் தமிழோட சம்மந்தப்பட்ட பேர்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு.
ஆ
அப்போ அதில் எங்களுக்கு வைக்க இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் அதை தாண்டி மற்றது மற்ற ஒரு பேரை வைக்க போக அடுத்த பேர் ஒரு தழுவலாக கூட வந்துட்டு
ம் ம்
வேற கடையில் தழுவலா மாதிரி வருது. அப்போ அதால
வருது. அப்போ அதுகளெல்லாம் நாங்கள் செய்ய இல்லாதன்ற ஒரு கட்டமும் வந்து
இப்போ கொமெண்ட் செக்ஷன் இல்லைனா இப்போ நீங்கள் யூடியூப்பில் இருக்கிற வழியால் நம்மளுக்கு தெரியும். இப்போ என்ன விஷயம்னா கதைக்கிறது கதை இல்லாமல் கதைக்கிறார்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
இப்போ அது ஒரு விதத்தில் வந்து இப்போ அவங்களோட பக்கம் இருந்து மட்டும் பார்க்கக்கூடாது, இங்கே பக்கம் வந்து பார்க்கணும்.
ம் ஆ ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் போய்க்க தான் நிறைய பிரச்சனை இருக்கு.
அப்போ உங்களோட சைடில் இருக்கிற பிரச்சனை வந்து பார்க்குறல.
ம் நான் அந்த வீடியோவில் சொன்னேன் அதில்.
ஆ
அப்போ சில பேர் வந்து கேட்டிருந்தேன், நீங்கள் ஆங்கிலத்தில் பேர் வச்சுறீங்கடா. அப்போ நான் சொன்னேன் அடுத்தது.
நிறைய நான் பார்த்தேன், நான் வந்து கொண்டே இருக்கு வீடியோ பார்க்கக்குள்ளே அடுத்தடுத்த கமெண்ட் வந்து கொண்டு இருக்குது, நீங்கள் தமிழ் பெயர் மாற்றினா தான் நாங்கள் உங்களோட கடைக்கு வருவோம் அப்படின்லாம் போட்டிருக்காங்க.
ம் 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 ம்
ஓகே.
என்ன சொல்லி ஆகணும்னா, நாங்கள் வந்து கூடுதலாக இந்தியாவில் வேறு வேறு இடங்கள்லேருந்து எடுக்கிறோம். நாங்கள் தமிழில் பேர் வச்சா அந்த அவை வந்து பேரை மாறி புரிஞ்சு கொண்டு அந்த வேறு பேரை போட்டு பார்சல் வந்து அனுப்பிடுவோம்.
ஆ
அந்த அப்படியும் ஒரு யோசிச்சு இருக்கு.
இப்போ ரெண்டாவது அந்த அந்த பிரச்சனையும் இருக்குது. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டாக நாங்கள் பேரை செலக்ட் பண்ணிட்டோம்.
ஆ
இப்போ இது இந்த பேரில் இந்த பேரில் அப்புறம் இது அப்புறம் இதுக்கு பிறகு இந்த பேர் ஒரு கொமனாவே நல்லா இருக்கிற மாதிரியும் ஒரு கருத்து இருந்துச்சு.
ம்
அப்போ ஓகே.
காலப்போக்கில் வந்து பழகிடும் எல்லாமே வந்து ஸ்டார்டிங் இல்லை அப்போ
டெய்லி ஃபேஷன், டெய்லி ஃபேஷனோட மீனிங் என்னடா, ஒவ்வொரு நாளும் புது புது
புது
புது ஆடைகள் வந்து மழை மாதிரி பொழிஞ்சு கொண்டு இருக்கும்.
பொழிஞ்சு ஒன்று
பொழிஞ்சு கொண்டு இருக்கு. இதில் என்ன இருக்குண்டா, நாங்கள் எடுக்கிற செலெக்ஷன் வந்து இப்போ இருக்கிற பேர் பாய்ஸுண்டே விடுவோம், பாய்ஸுண்டே இருக்குது.
ஆ ஆ
ஓகே, லேடிஸுண்ட வேற போகிறது என்னண்டா, கலெக்ஷன் வந்து ஒரு இறக்கினது ஒரு ஒரு செட்டுக்கு செட்டுக்கு மாறிக்கொண்டு இருக்கும்.
மாறிக்கொண்டு.
மாறணும், அதுதான் விரும்புவாங்க.
இதைத்தான் ஃபஸ்ட் டைம் வச்சுடுறேன்.
ஆ
சங்கவி பார்த்து செலக்ட் பண்ணது எல்லாமே எந்த வித என்ன சொல்றது டிசைன் சரியில்லாட்டி எடுக்க மாட்டா.
ம்
அவங்க கேட்டாங்க, நீங்க ஹோல்சேல் என்ன ஹோல்சேலாக எடுக்கிறீங்களா இல்லை ரீட்டெயிலாக உங்களுக்கு வீட்டுக்கு பண்ணுறீங்களா?
வாங்குறீங்களா இல்லாட்டி உங்களுக்கு?
நாங்கள் சொன்னோம், நாங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் அதை பார்த்து தான் எடுப்போம்.
நானே ஒரு உடுப்பை பார்த்தா எடுப்பேன், ஒன்று பார்த்து தான் எடுப்பேன்.
நாங்கள் எடுப்போமா
அதான் விளக்கம். இப்போ நமக்கு பிடிச்சிருந்தா தான் வர கஸ்டமருக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
மாறாசமரும் பிடிக்கும். ம்
அது உண்மையிலே நல்ல விஷயம். உண்மையிலே இப்போ என்னென்னா நான் அடுத்தடுத்த கட்டம் போகணும், இதோட நிற்கக்கூடாது.
ம்
இப்போ பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதா இருக்கட்டும், இதே வந்து இன்னும் டெவலப் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கு.
நிச்சயமா டெவலப் பண்ணுறது. ம் ம் இல்லை இல்லை, இது உண்மையிலே உண்மையிலே நல்ல பெஸ்ட்டாக சொல்கிறேன்.
இப்போ இப்படி போகிற டைமில் யூடியூப்பில் வீடியோஸ் வருமா ரெகுலராக?
தம்பின்ற சேனலில் R4 vlogல உண்மையில் வீடியோஸ் நாங்கள் மேக்சிமம் கொடுத்து கொண்டாந்து இருப்போம்.
அதாவது வந்து கடை வீடியோ மட்டும் வராது, வேற எல்லா வீடியோ நாங்கள் வளமையாக வந்து எங்களோட சேனலை எப்படி வளர்த்தோமோ அதே மாதிரி
இது உங்களுக்கான நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே
என்னென்னா
அந்த
வந்து கொண்டு
கிடைக்கணும்.
வீடியோலாம் வந்து
என்னடா அதான் நம்மளோட தொடக்க புள்ளி, நான் அதை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது.
நிச்சயமா இது ம் அதான் நிச்சயமாக.
அடுத்தடுத்த கட்டம் போனாலும் நம்ம இதை வந்து நீங்கள் ரெகுலராக செய்யணும். என்னென்னா இப்போ உங்களுக்கு கடை திறந்தா இப்போ இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குமே. நான் இப்போ வெளிநாடுகளுக்கு போகிறோன்னா அப்போ என்னென்ன மேனேஜ் பண்ணுவீங்க?
ம் அது எங்கட அண்ணா இருக்கிறார்,
அண்ணா அக்கா
அண்ணா இருக்கார்.
அக்கா இருக்கு. நம்ம அப்படி ஒரு பிரச்சனை சப்போர்ட் இருக்காங்க.
ஓகே, சப்போர்ட் அவங்களாம். இல்லை, எனக்குமே இது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்றால் எப்படி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள்லாம் வந்து கனாலமாக உங்களை ஃபாலோ பண்ணி கொண்டு வரோம்.
ம்.
நான் சொல்கிறேன், 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வாரத்துக்கு முன்னுக்கே நான் வந்து உங்களோட வீடியோஸ் பார்த்து கொண்டு வரேன்.
ம், ம். நிச்சயமாக. ம்.
நான் எப்படி வருவேன், உங்களோட எல்லாம் வந்து கதைச்சி பேசி இப்படி நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் அப்படிலாம் நம்ம வந்து நினச்சி பார்த்ததே இல்லை.
ம். <laughs> ம். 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 சீ அப்படி இல்ல.
அடுத்தடுத்த கட்டம் இல்லை, இது ஒரு புதுசாக தானே அனுபவம் எங்களுக்கு.
புதுசான அனுபவம். இப்ப எங்களுக்கும் ம்.
இப்போ என்னென்னா ஒரு இதுக்குள்ளே இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெளியில் போகணும், ஆக்களோட நல்லா பேசி பழகணும்.
ம்.
எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து அங்கே சொந்தங்கள் இருக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ யாழ்ப்பாணம் வாரமா, கிளிநொச்சி வாரமா, எந்த மாவட்டங்களுக்கு போனாலும் அவங்க ஒரு தெரிஞ்சாக்கள் இருக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ இனி என்ன மறக்க மாட்டீங்க, எப்போ என்ன கண்டாலும் தம்பி என்ற ஒரு ஞாபகம் இருக்குமில்ல, அந்த இதுதான் நமக்கு தேவை.
ம். நிச்சயமா. நிச்சயம்.
யூடியூப் பண்ணுறதுன்னா இப்போ இன்கமை தாண்டி ஒரு பேஷன் இது நமக்கு.
அத தாண்டி அத தாண்டி. ம். நிச்சயமாக.
ஒரு இப்போ 100K சப்ஸ்கிரைபர்ன்றது எடுக்கணுமன்றது தான் டார்கெட்டு.
ம். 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 நிச்சயமாக.
இப்போ அடுத்து உங்களுக்கு இருக்குது 1 மில்லியன் ட்ரை பண்ணி அதை அச்சீவ் பண்ணி ப்ளே பட்டன் வந்து கிடைக்கணுமன்றது ஆசை.
ம். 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 உங்களோட அன்பு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.
ஏன்னாடா
ஆனா அது ஏதோ தெரியல. எங்கட தமிழ் கூட பேருக்கு விளங்குறதுலையோ தெரியல. ஆனா நாங்கள் மேக்ஸிமம் ட்ரை பண்ணா கிடைக்கும்.
இல்லை, நான் அப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னேன். இப்போ நீங்கள் இதால் சொல்கிறேன், நான் பிரித்து பார்க்கல.
ம். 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 ம்.
இப்போ தமிழண்டலி பார்த்தீங்கன்னாலே இப்போ யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸுக்கு இருக்கிறதையும் விட எங்களுக்கு இன்னும் குறைவு.
ம். ம்.
அதான் உண்மை.
தமிழ்ல இல்ல, நான் என்ன யோசிக்கிறேன்டா, இப்ப எங்கட பேச்சு வழக்கு விளங்காம இருக்கோ தெரியல.
இல்ல இப்ப தமிழ் விளங்காம இருக்கும். அதுதான் ஏனெண்டா
இல்லை, அப்போ இது இன்னும் வித்தியாசம். எங்கட பக்கம் இன்னும் கஷ்டமாக
அது இல்ல, அத நான் இப்ப
இப்ப
போயிடும்.
எப்படி சொல்லுங்க.
என்னன்னா இப்ப இந்தியா தமிழ் வந்து எல்லாருக்கும் விளங்கும். அதால எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடும்.
விளங்கு.
நாங்க கதைக்கிறது இந்தியாக்களுக்கு விளங்காது.
ஆ விளங்க.
இப்ப தமிழ் இந்திய மக்கள் உறவுகளுக்கு விளங்காது.
தமிழ்நாட்டுக்காரருக்கு,
இப்ப என்னடா நாங்கள் இப்ப சொல்றோங்க, சென்னையில நாங்க போயிட்டோம்னு வைங்களேன், சென்னைக்கு போயிட்டு நீங்க எங்கட இலங்கை தமிழ்ல கதைங்க,
தமிழ்நாட்டு உறவு
ஆ
கேரளா.
கேரளா கூட
சில டைம் கேட்டிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன்.
அப்ப அந்த இதுல இருந்து எனக்கு விளங்கிட்டு இப்ப நாங்களும் போய் அங்க போனால் நாங்களும் அப்படி தான் கதைக்கணும்.
இப்ப நாங்க வந்து படங்கள் பாக்குறபடி, தமிழ் சினிமா அதெல்லாம் பாக்குறபடி எங்களுக்கு அவைன்ற தமிழ் வந்து விளங்கும்.
எல்லா தமிழும் விளங்கும்
புரியுது. ஆ
ஓ
விளங்கும்.
நமக்கு அதுதான் தமிழன்று நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ணிதான் நமக்கு.
அப்ப இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம்.
ம்
எங்கட பிரதேச மொழிகளும் வந்து எங்கட சேனலை வளர்க்காததுக்கு ஒரு காரணமாகவும் இருக்கலாம்.
வித்தியாசம் இருக்கலாம்.
ஆனா அப்படி இல்லாமல் நாங்கள் போடுற கண்டென்ட் பிள்ளையோ தெரியல, அப்படி இல்லாமல் வேறு நாங்கள் இன்னும் மேக்சிமம் ட்ரை பண்ணுறோம்.
இல்லை இல்லை, அப்படி சொல்லலாது. பார்ப்போம், ட்ரை பண்ணணும்.
அதான் 1 மில்லியனுக்கு போனோம்.
முடியாதுன்றது இல்லை, இருந்தாலும் நம்ம போட்ட எஃபர்ட் காணாமல் இருக்கலாம்.
இல்லை நிச்சயமா.
இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும்.
ம்
இப்போ இனிமேல் வந்து இப்போ உங்களுக்கு இது போதாது, அதான் உண்மை.
ம் போதாது.
என்ன இப்போ எங்களை விடுங்க, நாங்கள் இனி வளர்ந்து வர போகிறார்கள்.
உண்மை உண்மை.
உங்களுக்கு இப்போ நீங்கள் அடுத்த கட்டம் எங்களுக்கு அதான் ஆசை.
ம் நிச்சயமா நிச்சயமா.
எல்லாருக்குமே இந்த அன்பு வந்து கிடைக்காது.
ம் ம் உண்மை.
அதுக்கு நாங்களும் வந்து கொடுத்து வச்சுக்கணும், நீங்களும் வந்து கொடுத்து வச்சுக்கணும். அதில் வந்து கட்டாயம் அண்ணாக்கள்ற சேனல் பார்க்குறார்கள்.
ம்
3,71,000 பேர் நீங்கள் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கீங்க.
ம்
அதில் கொஞ்சத்தை பார்த்து எங்களுக்கு கொஞ்சத்தை தூக்கி தந்தீங்கன்னா
ம் ம் சப்போர்ட் பண்ணி விடு. இல்லை அப்படின்னு இல்லை இல்லை
அப்புறம் அண்ணா வந்து மட்டக்களப்புல இருந்து வந்துருக்கீங்க.
மட்டக்களப்பு தான் இடம். இப்போ கிளிநொச்சிலேருந்து வந்துருக்கீங்க உங்களோட கடையை பார்க்குறதுக்கா.
இல்லை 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 உண்மையில நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்டா, இந்த கடின உழைப்புக்காக கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஏன் நான் சொல்கிறேன்டா, கிளிநொச்சியிலிருந்து ஒரு 1.5 மணித்தியாலம் பைக்கில் பயணம் செய்து ஒரு காணொலியை வந்து பதிவு செய்கிறதுக்கு எத்தனை கிலோமீட்டருக்கு உண்மையிலேயே அந்த முயற்சிக்காகவே கட்டாயம் சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அதில் இருக்கிற துன்பங்கள் வலிகள்ன்றது அதிகம், அதான் உண்மை.
அதான் வந்து கடந்து வந்து இருக்கீங்க நீங்கள்.
நாங்களும் வந்து சேனல் வச்சிருக்கபடியா அதால வந்து எங்களுக்கு வந்து விளங்கும்.
உண்மைதான். விளங்குது.
இப்போ இந்த இதில் நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று கேட்கணும்னா, ஸ்டார்டிங்லேயே நீங்கள் எல்லாம் வந்து ஸ்டார்டிங் youtuber அப்படி வார டைமில் வந்து எதிர்ப்புகள் நிறைய வந்திருக்கும், அவமானப்பட்டிருப்பீங்க.
ம் ம் ம்
அப்படியே இருந்தாலும் ஒரு சின்ன இதுகள் சொல்கிறீங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ உங்களோட நீங்கள் இப்போ இந்த கடை திறக்கிறதுக்கு முன்னுக்கு உங்களோட வேலை நடக்க நான் ஒரு youtuber ஆக இருக்கேன்னு சொன்னீங்க.
ம் ம்
இப்போ அதற்குரிய அங்கீகாரம் கிடைச்சிது, ஓகே.
ம் ம் ஸ்டார்டிங்கில் டைமில்
இப்போ ஆனால் அந்த ஸ்டார்டில் இல்லை, நீங்கள் அந்த அந்த நீங்கள் தொடங்கின அந்த டைமில் அதை எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? இதான் மெயின் கேள்வி எனக்கு.
உண்மையிலே உண்மையிலே என்னடா ஆரம்ப கட்டங்களில் வந்து பல இடங்களில் இப்போ நாங்கள் சும்மா கேஷுவலாக ஒரு பிளாக் பண்ணுறோம்ன்றாலே சில இடங்களில் பல கேலியல், அதை விட என்னை பொறுத்தவரை பிரச்சனை கூட வந்திருக்கு, சிஐடி பிரச்சனை கூட வந்திருக்கு.
கேலி. ம்.
சும்மா சந்தையில வீடியோ எடுத்துக்கொண்டு தெரியவே பிடிச்சி என் ஐசி அதை பறிச்சு வேண்டி சிஐடி கொண்டு போன இதுகளும் இருக்குது முல்லைத்தீவுலோட.
ஆ.
அப்படி எல்லாத்துலேயும் வந்து ஒரு அனுபவம் தான் வாழ்க்கையில். இப்போ சங்கவி கூட பல இடங்களில் பப்ளிக்கில் வீடியோ எடுக்க சங்கவி விருப்பப்பட மாட்டா.
ம். ம்.
ஏனெண்டா ஏதாவது பிரச்சனை வந்துடுமோண்டு.
ஆ.
அது இப்போ கூட இருக்குது. இப்போ இப்படி இப்போ வந்து பல இடங்களில் போய் நாங்கள் வீடியோ பண்ணிக்க கூட சங்கவி ஒரு பயம் இருக்கு. எனக்கு சொல்லுவா போய் அங்கே எடுக்க
வீடியோ வைங்க, வீடியோ வைங்க.
வீடியோ. இப்போ ஏன்டா அது இப்போ நாங்கள் சமூகத்தில் இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க போய்க்க அது ஒரு பிரச்சனையாகவே சில நேரங்களில் இருக்குது.
ம்.
அப்போ அதனால் சங்கவிக்கு பயம், ஆனால் எனக்கு அது கொஞ்சம் பயம் இல்லை. பழகிட்டு
அதே வந்து இந்த இந்தியாவிலலாம் போய் அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் அடிபட்டு இது செஞ்சு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து அதெல்லாம் தாண்டி வந்ததால்
எல்லாம் சந்திச்சு கடந்து வந்தா பிறகு அந்த எவ்வளவோ கஷ்டம் துன்பங்கள்லாம்.
எல்லாம் என்ன இப்போ என்னென்னு சொன்னால்
இப்போ நாங்கள் ஒரு வாரத்தில் சொல்லிட்டு போகலாம, அந்தந்த நடக்கிறோன் தான் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம்.
அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது எல்லாமே கஷ்டம். என்னென்ன
இப்போ கூட என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் கடந்து தான் இந்த கடையை வந்து ஓப்பன் பண்ணுறோம்.
கடந்து தான் வந்துருக்கும். இது ஒரு புது முயற்சியாக இருந்தாலும் வந்து உண்மையிலே கட்டாயம் வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும்னு சொல்லி மனசார வந்து வாழ்த்துறோம்.
ம் நிச்சயமாக.
மனசார வாழ்த்துறது உங்களுக்கு எப்படியும் ஒரு ஒரு
ம்
இல்ல உண்மையாவே அந்த
முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும்.
ம்
இதெல்லாம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க கொண்டு
நீங்கள் கொண்டு வந்த அன்பளிப்புன்றது, அந்த அன்பளிப்புன்றதுல அதில் உயிரோட்டம் இருக்குன்னு சொல்லுவேன். எனக்கு எனக்கு அது அது வாழ்க்கையில மறக்க மாட்டேன்.
அந்த ஒரு இதுதான் எதிர்பார்த்தது.
அதை தூக்கி இதில் ஒன்று வச்சுடுவேன் பாருங்க. ம்
நன்றி.
இல்ல அந்த அன்பளிப்பு கொண்டவே சும்மா எங்கட படத்தை போட்டு நான் அப்படித்தான் யோசிக்கிறேன்.
ம் ம்
இல்லை
சரி, இப்படி இருக்கும்னு நான்
ம்
இல்லை,
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
நம்மளோட சேனலுக்கு வந்து இப்போ சில சில முக்கியமான விஷயங்கள் செய்கிறேன். நான் வந்து ஒரு கிராஃபிக்ஸ் டிஎன்எஸ் கிராஃபிக்ஸ்ன்னு சொல்லி ஒரு பொடியும் எடுத்துன்னு இருக்கேன்.
ம் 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 ம்
மட்டக்களப்பு தான் மெயினாக வந்து அவரை வச்சு தான் இது முக்கியமான எடிட்டிங்களை செய்கிறது.
ம் ம்
கான்செப்ட் நம்ம கொடுப்போம், இப்படி தான் செய்யணும்னு சொல்லி அந்த பொடியும் தான் செஞ்சு தந்தது.
செய்யணும் சட்டப்படி.
உண்மையிலே இரவு நேற்றிரவு தான் உண்மையிலே.
ம் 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 சி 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 விளங்கு விளங்கு.
இப்போ நீங்கள் வரலாம் சந்திக்கலாம்னு சொல்லாமல் நான் கிஃப்ட்டை செஞ்சுட்டு செய்ய இல்லை, இப்போ அது செய்யலாம் தானே. இப்போ முன்னுக்கு நீங்கள் ஓமன்னு சொல்லணும்.
ம் ம்
சொன்னது அப்புறம் உடனே இரவு இரவு மட்டக்களப்பில் சொல்லி செஞ்சு
இல்ல அப்படி இல்லை. எங்களுக்கு வந்து யாரும் வந்து சந்திக்கலாம்.
இல்லை
சந்திக்கலாம் எப்போ.
யாரும் வந்து
புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்ததாக்கா, கொஞ்சம் இருந்தது. இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம். அப்போ சடார்னு எடுக்கலாம்.
ம்
நேற்றிரவு எடுத்து காலையில் வந்து பிரிண்ட் போட்டு இதஞ்சு எடுத்துட்டு jaffna வந்து இப்போ உடனே பேக் பண்ண, அதெல்லாம் டிலே ஆனது.
ம் ம் ஓகே ஓகே.
உடனே வந்து பேக் பண்ணி உடனே எடுத்தது வந்தது. அப்போ எப்படி ஒரு சந்தோஷம் மட்டும் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம், அது வந்து கிடைச்சது.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு போதும்.
எங்களோட சேனல் பார்க்குற உறவுகள் எல்லாருமே R4 பிளாக்கை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க கடின உழைப்புன்றது அதிகம் என்று தான் நான் சொல்லுவேன்.
ஒருக்கா வந்து பார்த்தா பிடிச்சா ரெகுலராக பார்க்கலாம், இல்லாட்டி பிரச்சனை இல்லை.
ம் பாருங்க, பிடிக்கும். ம் நிச்சயமா. இல்லை இல்லை, அவங்க பிடிக்கும், அதான் சொல்கிறேன்.
இல்லை நான் நிறைய இதுகள் இருக்குது, கான்செப்டுகள் போடுறதுக்கு இருக்குது.
ம்
ஆனால் நம்ம மெனக்கட்டு போட்டால் வார வியூஸ் குறையிற டைம் வந்து கொஞ்சம் டவுன் ஆகிறதால ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ம் ம் ம்
ஃப்யூச்சரில் வேறு லெவலில் போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
இல்லை இல்லை, நிச்சயமா இல்லை இல்லை. எப்பவுமே வந்து யூடியூப்பை பொறுத்தவரை நாங்கள் அதிகமாக காணொலியில் பதிவு செஞ்சு கொண்டு வரைக்க ஒரு நாள் கதவை தட்டும்.
தட்டும் அந்த ஒரு
அந்த தட்டுற தட்டு
நாங்கள் வந்து கைவிடக்கூடாது.
நம்பிக்கை விடக்கூடாது.
அந்த வீடியோ வந்து போகலைன்னு சொல்லி நாங்கள் வந்து கைவிடக்கூடாது.
அதுதான் நான் அந்த யூடியூப்பில் இருக்கிறது. ம் எப்படி போட்டு கொண்டுறவங்க அது வந்து உங்களுக்கு கை தரும்.
கிழமையில 4 வீடியோஸ் வந்து அப்படி நாங்கள் போட்டுக்கொண்டே இருக்கோம்.
அந்த நிச்சயமா
ரெகுலராக செய்கிறோம். இப்போ ரெகுலராக போட்டு கொண்டு வரோம். கட்டாயம் வந்து அண்ணா சொன்னது போல் வந்து பாருங்கள். அப்படி பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
வணக்கம் அண்ணா, தெரியும் நம்மளை தெரிஞ்சிருக்கா, உங்களை எனக்கு தெரியும்.
மட்டக்களப்பு
நான் ஒரு சின்ன ஒரு சேனல் உண்டு, R4 vlog சொல்லி.
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு நான் கிளிநொச்சியில் வேலை செய்கிறேன்.
எப்படி திடீர் சந்திப்பு எப்படி இருக்கு?
அடிச்சு
அதுதான் உண்மையிலே எனக்கு பிடிச்ச யூனிக்னஸ்.
அது நாங்கள் ஒரு 4 பேர் சேர்ந்து படிக்கணும் சேர்ந்து ஒரு சின்ன டீம் ஒன்று சீமா செய்கிறல்ல.
R4 vlog. டீம் ப்ளாக் கேளது என்ன?
4 vlog தான் ட்ரிப் வீடியோஸுக்காக ஸ்டார்ட் பண்ணது. அது தெரியும் தானே, இப்போ அது ஸ்டார்டிங்கில் ரீச் சரியான மாதிரி குறைவு. அப்போ அடிக்கடி ட்ரிப் போகிறோம் நாங்கள் 4 பேரும் சேர்ந்து, வருஷத்தில் 2 தரம் அப்படி எல்லாரும் சுற்றி பார்க்குறது. அப்போ அதுக்காக ஸ்டார்ட் பண்ணது. இப்போ vlog மாதிரி போய் கொண்டிருக்கு. எதுவும் கான்செப்டுகள் கிடச்சா அதுகள் எடுத்து போடுறேன். ஒன் பண்ணலடா போடுறா சும்மா.
இதை நம்ம நாளைக்கு 4 வந்துடும்.
சரியா? காணொலியை வந்து முடிச்சு கொள்கிறோம். லைக்கி கடை திறப்புலாவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகின்றேன். நான் உங்கள் ரோஜி, அண்ணா வந்து அக்கா.
தவகரன். நன்றி R4 விளாக்குக்கு.
ஓகே, நன்றி, பாய்.
பாய்.